படைப்புலகில், கலையுலகில், அரசியல் உலகில் தனக்கென தனி முத்திரை பதித்த சிம்ம நடை போட்டு வலம் வந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களின் பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. அவர் வாழும் காலத்திலேயே அவரோடு ஐம்பது ஆண்டுகள் பணியாற்றிய எழுத்தாளர் தேவபாரதி, ஆசிய வங்கியின் முன்னாள் மேலாளரும் மொழிபெயர்ப்பாளருமான ஏ எஸ் சுப்பிரமணியன் அவர்களும் ஜெயகாந்தன் அவர்களின் பிறந்த நாளை தொடர்ந்து நண்பர்களுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். அவரது மறைவுக்கு பின்பு ஜெயகாந்தன் வாசகர் அணியும் இந்திய சோவியத் ரஷ்ய நட்புறவு கலாச்சார கழகமும் இணைந்து நடத்திய முதலாண்டு பிறந்தநாள் விழாவில் எழுத்தாளர் தேவபாரதியின் எண்பதாவது பிறந்த நாளும் கொண்டாடப்பட்டது. ஜெயகாந்தன் அவர்களின் அணுக்கிய தொண்டரான தேவபாரதி அவர்களுக்கும் விருதும் ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கி தேவபாரதி அவர்கள் எழுதிய நானும் ஜெயகாந்தனும் நூலை கலைஞன் பதிப்பகம் வெளியிட்டு சிறப்பு செய்தது. இரண்டாம் ஆண்டில் ஜெயகாந்தன் வாசகரணி, இந்திய ரஷ்ய நட்புறவு கலாச்சார கழகம், கலைஞன் பதிப்பகம் இணைந்து ஜெயகாந்தன் அவர்களின் இதுவரை வெளிவராத சிறுகதைகளை சினிமாவில் கண்டதும் கற்றதும் ஜே கேயின் வாதம் பிரதிவாதம் என்ற இரண்டு இரு நூல்களாய் வெளியிட்டு பல்துறை அறிஞர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த மூன்றாம் ஆண்டில் ஜெயகாந்தன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களின் இதுவரை வெளிவராத சிறுகதையும் திரைக்கதையும் என்ற நூலையும் ஜெயகாந்தன் அவர்களின் புதல்வன் ஜே ஜெயசிம்மன் அவர்கள் மொழியாக்கம் செய்து எழுதியுள்ள உலோகம் உரைக்கும் கதைகள் என்ற இரு நூல்களின் வெளியீட்டு விழா இந்நிகழ்ச்சி நட நடந்து கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கும் மா ராஜேந்திரன் அவர்களை தலைமை உரையாற்ற தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெயகாந்தன் அவர்களின் எண்பத்தி நான்காம் ஆண்டு விழா மேடையிலும் முன்னாலும் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயகாந்தன் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சபையில் இருந்த பலரை இன்று பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற திரு தங்கப்பன் அவர்களுக்கும் வேடியப்பன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இலக்கியம் எதற்காக வந்திருக்க முடியும் என்று யோசிக்கிற போது அது ஒரு உயிர் வாழும் போராட்டம், ஒரு தற்காப்பு. என்ன நடந்திருக்கும்? ஆதிகால அந்த அடிமனதை தேடி பாருங்கள். விலங்குகளிடமிருந்து அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்னென்ன செய்திருப்பான்?
அவனுக்கு ஒரு விலங்கிடம் ஏற்பட்ட அனுபவம் பிறகு அறிவாகி இருக்கும். பிறகு தற்காப்புக்காக அனுபவத்தையும் அறிவையும் கொண்டு அவன் கற்பனை செய்ய தொடங்கியிருப்பான். இப்படி ஒன்று இப்படி நடந்தால் என்ன செய்யலாம் என்று. அந்த கற்பனையை பிறகு அறிவு கொண்டு செயற்படுத்தி இருப்பான். ஆகவே இலக்கியம் என்பது ஒரு உயிர் வாழும் போராட்டத்திற்கு அவனுக்கு கையில் கிடைத்த ஒரு கருவியாக கலை இலக்கியம் என்பதை பார்க்கலாம். அறிவும் கற்பனையும் இலக்கியத்திற்கும் கலைக்கும் அறிவியலுக்கும் பொதுவானது என்றாலும் தற்காப்புக்கு அவனுடைய வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கு தேவைப்படுவதாக அது இருந்திருக்கிறது. அது சரி, ஆதி மனிதனுக்கு தேவையாக இருந்திருக்கலாம். இப்போது என்ன தேவை? வாழ்வின் பயங்கரம் உங்களை ஒவ்வொரு நிமிடமும் தொடரவில்லையா? வாழ்வில் என்ன அப்படி பயங்கரம்? அவமானங்கள், வாழ்வின் பயங்கரமான அந்த பயம் அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? அவமானமும் தண்டனையும் உங்களை பயமுறுத்தவில்லையா? தண்டனை என்பது சட்டம் தருவது, அவமானம் என்பது சமூகம் தருவது. நண்பர்களே, ஆட்சியில் இருக்கிற போது சட்டத்தால் தண்டிக்கிறவர்கள் அதிகாரம் இல்லாத போது அவமானப்படுத்தி தண்டிப்பார்கள். இப்படி தண்டனையிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் தப்பிப்பதே வாழ்க்கையாக இருக்கிற போது மறுபடியும் நமக்கு அறிவும் கற்பனையும் தேவைப்படுகிறது. அதை தருகின்றனவாக இலக்கியங்கள் இருக்கின்றன. கதை மாந்தர்களை பற்றி சொன்னார்கள். எல்லா மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பூமியில் சிலர் மட்டும் எப்படி கதை மாந்தராக ஆகிறார்கள்? படைப்பாளிகள் அவர்கள் தங்களுடைய பாத்திரமாக ஏற்படுத்திக் கொள்வதனால் அவர்கள் கதை மாந்தர்கள் ஆகிறார்களா? இல்லை நண்பர்களே, சந்தர்ப்பங்கள் தான் கதை மாந்தர்களாக அவர்களை மாற்றி அமைக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தை எவ்வாறு எதிர்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து மாந்தர்கள் கதை மாந்தர்கள் ஆகியிருக்கிறார்கள். இல்லையேல் அவர்கள் கதை மாந்தர்களாக ஆகியிருக்க வாய்ப்பே இல்லை. சந்தர்ப்பங்கள் நேர்கிற போது அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதுதான் அவர்களை கதை மாந்தர்களாக ஆக்குகிறது என்றால், கதை மாந்தர்கள் என்பவர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து கதைக்குரிய மாந்தர்களாக இல்லை, சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய மாந்தர்களாக மாறியிருக்கிறார்கள். ஜெயகாந்தன் அவர்களை பற்றி நிறைய பெருமைகளை பேசிக்கொண்டே போகலாம். எனக்கு தனித்த சிறப்பாகப்படுவது வைத்தியநாதன் அவர்கள் தெரிவித்து விட்டு போனதைப் போல அவருடைய கதை மாந்தர்கள்.
கதை மாந்தர்கள் என்றால் பாருங்கள், உங்களுக்கு ராமாயணம் என்றால் யார் நினைவுக்கு வருகிறார்? வால்மீகியா? பாரதம் என்றால் யார் நினைவுக்கு வருகிறார்கள்? வியாசரா? ராமாயணம் என்றால் ராமன், சீதை, சூர்பனகை, ராவணன் எல்லாம் கதை மாந்தர்கள். பாரதம் என்றால் அப்படி. அப்படி தமிழ் நவீன படைப்புகளில் யார் யாருடைய படைப்புகளை பற்றி உங்களுக்கு நினைவுக்கு வருகிற போது எந்தெந்த கதை மாந்தர்கள் நினைவுக்கு வருகிறார்கள்? கதாசிரியர்கள் நினைவுக்கு வருகிறார்கள், கதையின் தலைப்புகள் கூட நினைவுக்கு வருகின்றன. கதை மாந்தர்கள். அப்படி கதை மாந்தர்களை வளர்த்து வளர்த்து கொண்டு வாழ்வு கொடுத்தவர் ஜெயகாந்தன் அவர்கள். பாருங்கள், புதுமைப்பித்தனுடைய அகலிகை உங்களுக்கு தெரியும், சாப மோசனம். அதில் அந்த அகலிகை கதை மாந்தர் நமக்கு நினைவுக்கு வரும். அந்த கதையை புதுமைப்பித்தன் இப்படி தொடங்குவார். எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ராமாயணத்தில் பரிச்சயம் உள்ளவர்களுக்கும் பிடிபடாமல் பிடிபடாமலும் அல்லது பிடிக்காமலும் இந்த கதை போகக்கூடும். அகலிகையினுடைய முதல் வரி இப்படி தொடங்குவதாக நினைக்கிறேன். ராமாயணத்தில் பரிச்சயம் உள்ளவர்களுக்கு இது பிடிபடாமலும் வித்தின் பிராக்கெட்ல பிடிக்காமலும் கூட போகக்கூடும். அடுத்த வரி எழுதுவார், அதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை. கதை எழுதுகிற போது புதுமை பித்தன் இப்படி எழுதுகிறார். கதை வந்த பிறகு இது ராஜாஜிக்கு பிடிக்காமல் போகிறது பாருங்க. ஏன்னா அதை பொருட்படுத்த போவதில்லை என்று முன்கூட்டியே தெரிந்து புதுமை பித்தன் சொல்லுகிறார். ஆனால் அகலிகை ராமனுடைய அந்த பாத தூளிப்பட்டு கல் பெண்ணாகிறது இல்லையா? கதை முடிகிற போது அகலிகை மீண்டும் கல்லானாள். சரி, அப்படி என்றால் அகலிகை மீண்டும் கல்லானாள் என்றால் அகலிகை பெற்றது சாபமா விமோசனமா? ராமனுடைய பாத தூளி பெற்று பட்டு விமோசனம் பெற்றவள் மறுபடியும் சாபம் பெறுகிறாளா? கதை மாந்தர்கள் கதைகளில் சாபம் பெறுகிறார்களா விமோசனம் பெறுகிறார்களா? என்ன ஆக வேண்டும்? மனிதர்களில் கதை மாந்தர்களாக ஆகிறவர்கள் விமோசனம் அடைய வேண்டும் இல்லையா? அந்த விமோசனத்தை தந்தவர் ஜெயகாந்தகனாக இருக்கிறார். ஒன்று சொல்லலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் போர்வை என்ற ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். அதில் கோபாலன் என்று ஒருவர் வருவார். அந்த கோபாலன் கல்லூரி மாணவர், இளைஞர். அவர் தங்கியிருக்கிற மாடியிலிருந்து கீழே இருக்கிற குளியல் அறையில் நிர்வாணமாக குளிக்கிற ஒரு பெண்ணை திருட்டுத்தனமாக பார்த்து ரசிக்கக்கூடியவர். தனது அறையிலேயே நிர்வாணமாக ஒரு பெண்ணின் படத்தை மாட்டி வைத்து கொண்டு தூங்கி எழுகிற போது அந்த முகத்தில் முழிக்கிறவர்.
ஒரு சிறுமியை, ராஜம் என்கிற சிறுமியை கூட இப்படியான தவறான உணர்வுகளோடு பழகுகிறவர். அப்படியான ஒரு அயோக்கிய சிகாமணியாக அந்த கோபாலனை ஜேகே படைத்து கொண்டே போகிறவர். ஒரு நாள் அந்த அந்த மல் வேட்டி, வாயில் வேட்டி, அதை கட்டிக்கொண்டு அவர் கல்லூரிக்கு போகிற போது, இறங்கி தெருவில் போகிற போது, அங்கே ஒரு நிர்வாணமாக ஒரு மன நோயாளியாக ஒரு பெண்மணி இருப்பதை எல்லோரும் கூடி நின்று பார்த்து, போகிறவர்களெல்லாம் நின்று நின்று பார்த்து விட்டு போகிற அதை பார்த்தவுடன் இந்த கோபாலன் தான் கட்டியிருக்கிற வேட்டியை அவிழ்த்து அந்த பொண்ணுக்கு போர்த்து விட்டு போகிறான். அப்போது அந்த மனநோயாளி பெண் சொல்கிறாள், ஏய் நீங்களாம் மனுஷங்களா, தூ மானம் இல்லை, எங்கள் அண்ணன் பாரு எனக்கு சேலை வாங்கி கொடுத்துட்டு போகுது பாரு அப்படின்னு அந்த மனநோயாளி பெண் சொல்வார். அப்போது கோபாலன் சொல்வதாக ஜேகே எழுதுவார், நினைப்பதாக, ஒவ்வொரு போர்வைக்குள்ளும் இருப்பது நிர்வாணம் தானே. யாருங்க சொல்ல முடியும்? ஒவ்வொரு போர்வைக்குள்ளும் இருப்பது நிர்வாணம். நம்ம ஏதோ சட்டை போட்டுருவோம் நினைச்சிட்டு இருக்கோமே, அதை ஏன்டா இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கோபாலன் என்ற கதை மாந்தர் தனது சாபத்திலிருந்து அவனும் விமோசனம் பெறுகிறான், படிக்கிறவனையும் விமோசனம் படைய செய்கிறார் ஜேகே. அதான் அந்த ஆற்றல் ஜேகேக்கு இருப்பதாக நமக்கும் அப்படி தோணுது. அடட, அந்த ஒரு வரியில அப்படியே நமக்கு ஒரு விமோசனம் கிடைச்சதாக நான் உணர்ந்தேன். நண்பர் கே எஸ் அவர்கள் அடிக்கடி சிலாகிச்சு சொல்வார் ஒரு கதையை, சுய தரிசனம். சரிதானே? சுய தரிசனத்தில் அந்த சிவராம் அவருக்கு வந்து கணபதி சாஸ்திரிக்கு ரெண்டு பையங்க. ஒருத்தர் பேர் சிவராமன், உதவி ஆசிரியராக இருப்பார். இன்னொருவர் மணி, செருப்பு கடையில் வேலை பார்ப்பார். இந்த கணபதி சாஸ்திரி அசட்டு பிராமணன், சரியா? அந்த சிவராமன் தன்னுடைய மகன், அவருடைய மனைவி, அதாவது கணபதி சாஸ்திரிக்கு மருமகள், அவங்களுக்கு எல்லாம் அந்த குடும்பத்தில் ஒரு வேண்டாத உதவாக்கிற பிராமணன் வீட்டில் இருக்கிறது மாதிரி ஒரு தோரணையில் இவரை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இவருக்கு வெளியிலையும் அப்படி தான், அந்த அதே குடுமி, அதே மாதிரி சட்டு, அந்த உடை பூணு போட்டுட்டு அப்படி போயிட்டு வர்றது தான். அப்படி ஒரு நாள் அவர் திடீரென்று காணாமல் போய்விடுகிறார். காணாமல் போய்விடுகிறார் என்றால் வீட்டை விட்டு ஓடி போய் விடுகிறார். என்ன காரணம்னு தெரியல. போனது ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு தொந்தரவாக இருந்ததே அப்படின்னு. எப்படி தொந்தரவாக இருந்தது? யாராவது வீட்டுக்கு வந்தால் இவர் தான் எங்கள் அப்பான்னு சொல்லிக்க முடியாத நிலையில் அவர் இருந்தார் என்று இவர்கள் நினைத்தார்கள். யாரு? அந்த சிவராமனும் மணியும் மருமகளும் அப்படி. இவங்க நமக்கு வேண்டியவர் அங்கன்னு சொல்லவே முடியாத மாதிரி வெட்கப்பட்டு கொண்டு கூச்சப்பட்டு கொண்டு இருக்கிற மாதிரியான ஒருவர் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு போய்விடுகிறார். திடீரென்று அந்த சிவராமன் ஒரு பத்திரிகையில் உதவி ஆசிரியராக இருக்கார். அவருக்கு அவங்க அப்பா ஒரு கடிதம் வருது, உதவியா சிவராமன் உதவி ஆசிரியர்னு போட்டு ஒரு கடிதம். பிரித்து பார்த்தா அவங்க அப்பா எழுதியிருக்கார்.
அந்த கடிதத்தினுடைய கடைசியை பார்த்தா அதில் கணபதி சாஸ்திரின்னு இருந்ததில் எழுதிட்டு சாஸ்திரிகள்ங்கிறத அடிச்சுட்டு கணபதிங்கிற பேரோட தான் இருக்குது. ஏன்னா கடிதத்தில் படிச்சுட்டு சரி ஒரு கத்தையாக இருக்குது, அப்பப்போ அவர் எழுதியிருந்ததை அனுப்பியிருக்கார். சரி வீட்டுக்கு போய் படிக்கலாம்னு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர படிக்க வை வர்றார். வர்ற வழியில் அவங்க அப்பாவோட அந்த கணபதி சாஸ்திரியோட நண்பர் ஒருத்தர் அந்த குளத்தங்கிற மதிலில் உட்காந்துக்கிட்டு கூப்பிட்டு இந்த சிவராமனை கூப்பிட்டு, என்னப்பா என்ன ஆச்சு உங்கள் அப்பா எங்கே போனா என்ன ஆனா அப்படின்னு கேட்குறார். ஒன்றும் தெரியல அப்படின்னு பையன் சொல்கிறார், சிவராமன் சொல்கிறார். அப்போ தான் அந்த கதையை சொல்கிறார். என்னென்னா, ஒரு நாள் அந்த குளத்தங்கிற அந்த இடத்துல அந்த சுந்தர கணபாடிகளுக்கும் உங்கள் அப்பனுக்கும் பெரிய தகராறு, வாய் முற்றி என்ன நடந்ததுன்னா ரொம்ப கண்ணபுண்ணான்னு பேச ஆரம்பிச்சார் அந்த சுந்தர கணபாடி. அந்த சுந்தர கணபாடி யார் தெரியுமா? இந்த கணபதி சாஸ்திரியோட அப்பாவோட சிஷ்யர். இந்த கணபதி சாஸ்திரி யாருன்னா சுந்தர கணபாடியோட சிஷ்யர். சரி, மந்திரமெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்துக்கு போனப்போ அசிங்க அசிங்கமாக அந்த சுந்தர கணபாடி பேசின உடனே, ஏ நீ பிராமணனா இப்படி அசிங்க அசிங்கமாக பேசுகிற அப்படின்னு கணபதி சாஸ்திரிகள் கோபத்தில் கத்துறார். அவருக்கு கோபம் வந்துடுச்சு. யாருக்கு? சுந்தர கணபாடிக்கு. கழுத்தில் தான் போட்டு இந்த தான் துண்டை எடுத்து அவன் கழுத்தில், கணபதி சாஸ்திரியுடைய கழுத்தில் முறுக்கி கையில் பிடிச்சிக்கிட்டு சத்தமாக ஆவேசம் வந்ததை போல காயத்ரி ஜபத்தை வந்து சொல்கிறார். சொல்லிட்டு இதுக்கு அர்த்தம் சொல்கிறா அப்படின்னு கேட்குறார். நீ இதுக்கு அர்த்தம் சொல்லுடா, நீ பிராமணனுக்கு பிறந்த நீ தானா, இதுக்கு அர்த்தம் சொல்றாங்கிறார். அப்படியே கூட்டம் எல்லாம் கூடுது. ஏன் நீ உனக்கு அர்த்தம் தான் தெரியுமா, சொல்லிடுங்க சொல்லிடுங்கிறாங்க. எனக்கு மந்திரம் தான் தெரியும், அர்த்தம் தெரியாதுன்னு அப்போ சொல்கிறார். அப்படின்னோடனே அவர் வந்து உடனே கணபதி சாஸ்திரி சொல்லிட்டு கூட்டத்தை பார்க்குறார். யாரும் உதவி செய்ய முடியல. அதனால் அந்த துண்டை உதறிட்டு சுந்தர கணபாடியிடமிருந்து இதை உதறி விட்டு அப்படியே அந்த பூணூலை அழுத்து சுந்தர கணபாடி மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு, நான் பிராமணன் இல்லை, நான் பிராமணன் இல்லை அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு அந்த நாலு வீதியும் சொல்லிட்டு ஓடி போனவர் அப்படியே ஓடி போயிட்டார் ஊரை விட்டு. அதுதான் நடந்தது. இவர் டெல்லிக்கு போயிட்டார். டெல்லியில் வந்து அவர் கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தினுடைய முதல் வரியே ஒரு மாபெரும் காவியத்தின் முதல் வார்த்தையை போல இருக்கு சிவராமனுக்கு. இதுவரை இப்படி தன்னுடைய தந்தையால் பேச எழுத முடியும் என்று சிவராமன் நினைத்து கூட பார்க்கவில்லை. அப்படியாக தொடங்குகிறது.
எப்படி கணபதி சாஸ்திரி உதவாக்கற அசட்டு பிராமண சமத்து இல்லாதவர் அப்படிங்கிற நிலையிலிருந்து சிவராமன் மனசில் அவருக்கு ஒரு ஒரு ப்ரொமோஷன், ஒரு விமோசனம் அப்படி உயர போகுது. அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து படித்து பார்க்கறதுல இருக்கும்போது அது என்ன காலில் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் சைக்கிளில் போகலாமோ அப்படின்னு ஒரு வரி வருது. அப்போ வீட்டில் கணபதி சாஸ்திரி பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த சைக்கிளை பார்க்குறான் சிவராமன். மனைவி பார்த்துட்டு அவளுக்கும் ஒரு மாதிரியா மனசு கஷ்டமாக இருக்குது, என்னங்க ஆச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவரை உதவாக்கரை என்று மாமனாரை நினைத்து கொண்டிருந்த மனைவி அவளுக்கும் கண்ணீர் மல்க அப்படி ஒரு பதவி உயர்வு கணபதி சாஸ்திரி கிடைக்குது. அதுக்கப்புறம் மணி வர்றான். மணி யாரு? செருப்பு கடையில் வேலை பார்க்குறவன். செருப்பு கடைக்கு வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ வந்து இங்கே நான் டெல்லியில் இருக்கும்போது தான் பார்க்குறேன், எவ்வளவு மனுஷங்க சாரி சாரியாக போகிறாங்க வர்றாங்க. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு கருத்தோட அப்படின்னு எனக்கு கற்றுத்தருகிற மாதிரி இருக்குது. அப்படின்னு போது என்ன பண்ணுறாங்க, ஆர்வத்தில் அவரை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக சிவராமன், மணி, சிவராமனுடைய மனைவி எல்லாரும் அந்த கத்தையாக இருக்கிற பேப்பரை ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கத்தை வச்சுட்டு படிக்க தொடங்குகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கத்தை வைத்துக்கொண்டு படிக்க தொடங்குகிறார்கள். எதற்காக என்றால் கணபதி சாஸ்திரியை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக. என்ன ஜே கே எழுதுகிறார், கணபதி சாஸ்திரியை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக. அதில் கணபதி சாஸ்திரி ஒரு விமோசனம் கொடுக்கிறார் பாருங்க ஜே கே. எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒரு மகத்துவம் நமக்கு தெரியாமல் ஒளிந்திருக்கிறது. போதுங்க, நாம் கடந்து போகிற எல்லா இடங்கள்லையும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா நாடிகளிலும் நமக்கு தெரியாமல் ஒரு மகத்துவம் ஒளிந்திருக்கிறது என்று கணபதி சாஸ்திரிகள் சொல்வதன் மூலம் கணபதி சாஸ்திரிகள் விமோசனம் அடைகிறார். இதை படிக்கிற நமக்கு நாம் கடந்து போகிற ஒவ்வொரு வினாடியிலும் கடந்து மறைந்து கிடக்கிற, ஒளிந்து கிடக்கிற, மறைந்து கிடக்கிற இல்லை ஒளிந்து கிடக்கிற மகத்துவம் தெரிகிறது. அந்த ஒளிந்து கிடக்கிற மகத்துவத்தை நமக்கு உணர்த்தியவர் ஜெயகாந்தனாக இருக்கிறார். இது அவருடைய மாபெரும் ஆற்றலாக நான் மயங்கி விரும்பி அவருக்கு ரசிகனாக காரணங்களில் இதுவும் ஒன்று. நண்பர்களை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அக்னி பிரவேசத்தில் பார்த்தீர்கள் என்றால் அந்த அக்னி பிரவேசத்தில் அந்த சிறுகதையில் யார் பேருமே இல்லைன்னு நினைக்கிறேன். டாக்டர் கே எஸ் சார் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த சில நேரங்களில் சில மனிதர்கள் கங்கை எங்கே போகிறாள் தான் சொன்னோம், அப்போ தான் சொல்லணும் அதை. எனக்கு என்னமோ அந்த அக்னி பிரவேசத்தில் யார் பேருமே இல்லை. அவள், அவன், அம்மா, பின் வீட்டு மாமி, செத்துப்போன மகாராஜன், இப்படி தான் வருமே தவிர ஒருத்தர் பேர் கூட இருக்காதுங்க.
ஆனால் அங்கே அந்த கங்கா அப்படின்னு பின்னாடி வர அந்த அவள் இருக்கிறாளே, அவ தலையில் அவங்க அம்மா வந்து தண்ணியை கொட்டிட்டு குளிப்பாட்டிட்டு வெளியில் வந்து சொல்லும்போது, நான் ஊற்றுனது உன் தலையில் ஊற்றுனது ஜலம் இல்லடி, நெருப்பு. பாருங்க, அந்த பொண்ணு அப்போதான் தன்னை பாழ்படுத்தியவனை விட்டு விட்டு வீட்டுக்கு வந்து அம்மாவும் அடி வாங்கிட்டு, அது வரைக்கும் திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு மயக்கம் விழுந்து விழுந்து எல்லாம் பண்ண அம்மா இப்போ சொல்கிறான், இது தன் ஜலம் இல்லடி நெருப்பு. அப்போது அது வரைக்கும் அவளாக இருந்தவள் இந்த ஒரே ஒரு வார்த்தையை ஜேகே பயன்படுத்துறதுனால அவள் அப்படியே சீதையாக்கிட்டாருங்க. என்ன விமோசனம் பாருங்க, அவள் அப்படியே சீதையாகிறாள். ஒரு கதை சொல்றாரு உனக்கு, அந்த அந்தம்மா ஒரு கதை சொல்லுது. என்ன உனக்கு தெரியுமா அகலிகைன்னு ஒரு கதை? மனசில் அழுக்கு இருந்தா தாண்டி, அவளுக்கு மனசுல அழுக்கு இல்லை, அதனாலதான் ராம தூளி பட்டோன்னு அவளுக்கு புனிதம் கிடைச்சிடுச்சு. உனக்கும் அப்படி தாண்டி குழந்தை மனசுல அழுக்கு இல்லைல்ல அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் அப்படியே நீங்க எல்லா ஜேகேனுடைய படைப்புகளையும் இந்த கதை மாந்தர்கள் ஏன் இப்படி நம்மை கவர்கிறார்கள் என்று நான் யோசித்த போது, அந்த கதை மாந்தர்களுக்கு ஏற்கனவே சாபம் விட்டு அவர்கள் தாழ்த்தப்பட்டு கிடப்பதாக ஒரு பார்வை நமக்கு இருக்கிறதே, அந்த பார்வையிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு விமோசனம் தந்திருக்கிறார் ஜே கே என்று படுகிறது. இப்போ வைத்தியநாதன் கூட அந்த கட்டுரை சொன்னார் இல்லையா, அந்த பறை நான் பறைய வீட்டு பெண் அப்படின்னு. jeyagandhan அதே மாந்தர்களை என்ன பண்றாருன்னா, அந்த ஜாதியிலிருந்து அப்புறப்படுத்துறார், அந்த வர்க்கத்திலிருந்து அப்புறப்படுத்துறார், அவர்கள் இருக்கிற நிலையிலிருந்து அப்புறப்படுத்துகிறார், அதை விட்டு விடுவிக்கிறார். விடுவிக்கிற விமோசனம் தருகிறார் என்றால், விமோசனம் என்பது இருப்பதிலிருந்து இன்னும் உயர்வாக போவது இல்லையா? அந்த விமோசனத்தை அவர் தொடர்ந்து தனது கதைகளில் பாருங்க. புதுமைப்பித்தன் சொல்றாரு, எனது கதைகளும் நானுங்கிறத சொல்லுவார் நினைக்கிறேன். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விவகாரம் விவகாரமாக விவகாரமாக இருக்கும். ஆனாலும் எல்லா கதைகளிலும் பொதுத்தன்மை, நம்பிக்கை வறட்சி என்று புதுமைப்பித்தனை சொல்வார். லாசாரா சொல்லும்போது எனது கதைகள் எப்படி அப்படின்னா, நான் என்னையே தேடிக்கொள்கிறேன், எனக்கு எனது எழுத்து வழித்துணை, குரு, ஆயுதம், கத்தி, கம்பு, கபடா, கண்ணாடி என்று ஆயுதங்கள் என்றெல்லாம் சொல்வார். ஜேகே அவரு எழுத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருங்கிறது தான் முக்கியம். அது ரொம்ப அற்புதமான விஷயமும் கூட. அதை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஓர் எழுத்தாளன் ஆத்ம சுத்தியோடு எழுதுகிறானே, அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல. கவிதை நமக்கு தொழில் இல்லை. ஜேகே பொறுத்தவரை என்னதான் பாராட்டினாலும் இந்த வரியை ஒற்றுக்கொள்ள மாட்டார்னு தோன்றுகிறது. அவர் சொல்கிறார், ஒரு எழுத்தாளன் ஆத்ம சுத்தியோடு எழுதுகிறானே, அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, அது ஒரு தவம்.
நீங்கள் கதை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களே, அது காலத்தின் வாழ்க்கையின் சாசனம். உங்கள் திருப்திக்காகவோ எனது திருப்திக்காகவோ எழுதி கொள்ள முடியாது. அப்படியெல்லாம் சொல்றாங்க, உங்க திருப்திக்காக ஏன் திருப்தி, அப்படியெல்லாம் எழுதி கொள்ள முடியாது. உங்களை ஏமாற்றவோ என்னை நான் ஏமாற்றிக்கொள்ளவோ அதை நான் எழுதக்கூடாது. இலக்கியத்தில் இங்க பாருங்க, இங்கே தான் ஜேகே எப்போதும் நிற்பார் என்பதற்கு இந்த வரி சான்று. இலக்கியத்தில் வெற்றி என்பது உங்கள் புகழ்ச்சி அல்ல. அதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எழுதிட்டு இருக்காங்க. இலக்கியத்தில் வெற்றி என்பது உங்கள் புகழ்ச்சி அல்ல, எனது அகம்பாவமும் அல்ல. எங்க போயிட்டு எங்க வர்றாரு பாருங்க. எனது அகம்பாவமும் அல்ல, உங்களை வெல்வது ஒரு வெற்றியே அல்ல. இந்த ஜனங்களையா போய் வெற்றி பெறணும்னு ஆசைப்படலாம். உங்களை வெல்வது ஒரு வெற்றியே அல்ல, சில சமயங்களில் அதுவே வீழ்ச்சி. அப்படி நினைச்சா அதுவே வீழ்ச்சி. இலக்கியத்தில் வெற்றி என்பது காலத்தை வெல்வது. இலக்கியத்தில் வெற்றி என்பது காலத்தை வெல்வது, உங்களை கடந்து செல்வது, நீங்களே உங்களை கடந்து செல்ல உதவி செய்வது. ஜே கே உதவி செய்திருக்கிறார். நன்றி.